20 மினிட்ஸில் சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஜாரில் 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கத்திரிக்காவை நாலாக கீறி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்து பூண்டு 10 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு சின்ன சைஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த உடனே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும்போதே சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.